வேலை இல்லைங்க.
வேலை.
நாங்கள் கேட்டு பார்த்து ரெடி ஆகலை.
சரி
அதை சொன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கட்டிதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி. இப்போ நீங்கள் எப்போ கட்டுவீங்க?
இப்போதைக்கு நான் என்ன டைம் இல்லை, நான் டைம் தான் வாங்கணும்.
உங்களுக்கு எவ்வளோ நாள் டைம் வேணும்?
டைம் இல்லை.
ஆறு மாதம் அந்த பேருக்கு
ஆறு மாதம் டைம் வேணுங்களா?
முப்பத்தி மூணாம் தேதி பத்து கொஞ்சம்
சரி, இப்போ என்ன மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்க?
இப்போ அங்கே குடோனில் போய் கேட்டிருக்காங்க.
சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல போய் கேட்குறாங்களா? சரி
நே முதல் நேற்று போய் கேட்டாங்க, இன்னைக்கும் போய் கேட்டிருக்காங்க. அம்மா ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
சரிங்க.
அப்புறம் அங்கே போய் கேட்டுட்டு எங்கள் ஃபோட்டோ வச்சு கேட்டிருக்காங்க.
சரி, ஃபோட்டோ வச்சு தந்தாங்களா?
ஆமாம், கேட்டு தான் இன்னைக்கு வந்திருக்காங்க.
சரி சரி. அப்படியா? ஏன் நீங்கள் அட்ரஸ் சொல்லலையா? நம்ம ஏற்கனவே
நாங்கள் அட்ரஸ் தான் கொஞ்சம் வேறு பக்கம் இருந்தாங்க.
வேற பக்கம் இருந்தீங்களா?
அங்கேருந்து அட்ரஸ்னால தெரியாது.
சரி, ஃபோனில் ஃபோனில் எடுத்து தகவல் சொல்கிறீங்களா?
ஆ ஆ சொல்லியிருக்காங்க.
ஃபோனில் எடுத்து தகவல் சொல்லிடுறீங்க. சரி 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 சரி, வாங்க. யார்
என்ன சார் பிரச்சனை?
சார்? எந்த பேங்க் சார்? எல்எம்பி. உங்கள் பேர்? உங்கள் பேர்?
பிரகாஷ்.
உங்கள் பேர் sir?
அங்கே போலீங்க, பிரான்ச் மாதிரி.
Sir right, okay.
ம், எதுங்க?
I D card I D card.
நீங்க நீங்க யாருங்க?
நான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் மேற்கு மண்டல செயலாளர்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
வடக்கு மாவட்ட தலைவர்.
சரிங்களா?
சரி சரி சரிங்க.
எடுங்க ஐடி கார்டு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஐடி கார்டு எடுங்க சார், கையில் கொடுங்க.
ஐடி கார்டு எதுக்கு கையில?
செல்லில் வேணாம், கையில் கொடுங்க.
எங்க ஐடி கார்டு எதுக்கு உங்க கையில கொடுக்கும்?
உங்களுக்கு வேணுங்க.
எதுக்கு எதுக்கு வேணும் கையில?
ஏன் சார், ஒரு அத்துமீறி வீட்டுக்குள்ள வந்து இப்போ
அத்து மீறி வீட்டுக்குள்ள எங்கெங்க
என்னங்க அத்துமீறி வீட்டுக்குள்ள
பேசிட்டு இருக்கிறீங்க.
போனோம்?
வீட்டு அட்ரஸ் சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க.
வீட்டுக்குள்ள எங்கெங்க போனோம்?
இல்லைங்க, அட்ரஸ் போன்ல தகவல் சொன்னாங்களா?
வீட்டுக்குள்ள எங்கெங்க
சொல்லலீங்க, சொல்லலீங்க.
போன்ல தகவல் சொன்ன ஆடியோ என்கிட்ட இருக்குங்க.
என்னன்னு சொன்னாங்க?
சரிங்களா?
சரி, ஆடியோ காட்டுங்க, ஆடியோ காட்டுங்க,
சரி, ஆடியோ என்கிட்ட இருக்கு. அவங்க அட்ரஸ் இருங்க.
ஆடியோ காட்டுங்க.
ஆடியோ காட்டுங்க,
போன்ல சார், போன்ல தகவல் சொல்றாங்களா இல்லைங்களா?
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்
ஆடியோ காட்டுங்க.
போன்ல தகவல் சொல்றாங்களா இல்லைங்களா?
இருங்க.
இருங்க இருங்க சார்.
இப்ப நீங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டீங்க, இருங்க.
ஆ ரைட்டு, சரி சரி, கேளுங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்டது எப்படி, எங்கிட்ட கேள்வி எப்படி எப்படி? ஒரே நிமிஷம் இருங்க.
அவங்க கிட்ட
நான்
ஒரே நிமிஷம்
கூலா இருங்கன்னு
இருங்க, ஒரே
இருங்க.
கேட்கும்போது
நீங்க வந்து
ஒரே நிமிஷம். நான்
அப்படியே அக்ரெசிவா கேக்குறீங்க, அது
நிக்கிறது
உங்ககிட்ட இல்ல உங்ககிட்ட சில கேள்வி கேட்கறேன்,
எப்படிங்க?
கேளுங்க கேளுங்க, சொல்லுங்க.
சரிங்க. நீங்க நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சொல்லுங்க. மூணாம் தேதி பில் பேமெண்ட் என்னன்னா நான் சொல்றேன், மூணாம் தேதி பில் பேமெண்ட்.
சரி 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 ம் சரி சரி சரி
பொங்கல் டைம், யாருக்குமே வேலை கிடையாது. ஓகே, விட்டுட்டோம். நாங்க வந்து மீட் பண்றது அந்த வீடு பழைய வீடு இருக்குங்க இல்லையா, இந்த வீட்டுக்கு இது நாள் வரைக்கும் நாங்க வந்ததே கிடையாது, சரிங்களா? இவங்க வாங்கி ரெண்டு வருஷ காலமா அந்த வீட்டுல இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா தான் இங்க வந்திருப்பாங்க போல.
சரி சரி சரி.
நாங்க வந்ததே கிடையாது. இந்த வீடு எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நேற்று திங்கக்கிழமை முந்தானே நீங்க நீங்க தானே பேசுனீங்க.
நான் தான் பேசுனேன்.
ஆஹ் அவன் அவன் பெரிய மயிறு நீங்க தானே கேட்டீங்க.
நான் தான் பிடிக்காத கேட்டேன்.
ஆஹ் கேட்டீங்கல்ல.
அதாவது என்ன கேட்டு கேட்டேன்னா, போனை வாங்க மாட்டீங்கன்னு கேட்டீங்க. போன் அதாவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு போன் இருக்கு இருக்கு பிரதர் பிரதர் ஒரே ஒரே நிமிஷம் இருங்க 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 ஒரே நிமிஷம் இருங்க.
பாதிக்கணும் ஏங்க, நாங்க அவங்ககிட்ட தானே பேச முடியும். நான் உங்ககிட்ட பேசி நான் வாக்குவாதம் பண்ண முடியாதுல்ல.
கையறக்கி பேசுங்க, சொல்லுங்க. என்னங்க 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 சொல்லுங்க.
என்னது கையை இறக்கி பேசணுமா? என்னது
என்னங்க இப்ப என்னங்க
சார் இல்ல
கையை இறக்கி பேசுறதா பெரிய புடிங்க நீங்க?
எதுக்கு எதுக்கு
என்னங்க இந்த மாதிரி இந்த மாதிரி
இல்ல அப்புறம் என்ன கையை இறக்கி பேசுன்றீங்க? வந்து வந்து நிக்கிறது அத்துமீறி அத்துமீறி என்ன அத்துமீறி நீங்க நிக்கிறது நீங்க?
என்னங்க அத்துமீறி? நாங்க பேங்க்ல இருந்து நாங்க பேங்க்ல இருந்து
போலீஸ்
சட்டப்படி நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க போலீஸ் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, போலீஸ்
சரிங்களா? சரிங்களா? நீங்க போக நீங்க
இல்ல இல்ல
கூப்பிடுங்க.
நீங்க நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க.
நீங்க இல்ல
போலீஸ் கூப்பிடுங்க சார்.
என்ன
சார் போலீஸ் கூப்பிடுங்க.
இல்ல
போய் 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 நீங்களா போய் ஆக்ஷன் எடுங்க. அவங்க கட்டல அப்புறம் லீகல் அப்புறம் என்ன என்ன பேங்க் லீகல் இல்லையா?
நாங்க லீகலா எடுங்க.
ஆர்பிஐ சட்டத்துக்கு உங்க போய் வேங்க இல்லையா?
ஏங்க இப்ப வீட்டுக்கு தான் வந்து பணம் கட்டணும்.
ஆ
வீட்டுக்கு
வீட்டுக்கு பார்த்தா நாங்க
இல்ல சார்,
வந்து பணம் கேட்க ரைட்ஸ்
பணமே கொடுத்துருக்கோம்.
வீட்டுக்கு
அந்த லெட்டர் எங்க?
ஏங்க
வர்றதுக்கு ரைட்ஸ்
எங்களை பார்க்க வந்த லெட்டர் எங்க?
லெட்டர் என்ன லெட்டர் வேணும்?
எங்களை பார்க்க வந்த லெட்டர் எங்க?
ஏங்க நாங்க பணம்
என்ன லெட்டர் வேணும்?
எங்களை பார்க்க வந்த உங்களை பார்க்க வந்தீங்க லெட்டர் எங்க?
கையில வாங்கிக்கிறோம். பேங்க்ல வாங்கல. நாங்க பணம் வந்து பேங்க்ல அக்கௌண்ட்ல வாங்குறது கிடையாது,
இவங்களை பார்க்க வந்தீங்க லெட்டர் எங்க பிரதர்?
ஓகே.
குழு மூலியமா கையில மட்டும்தான்
உங்களை பார்க்க வந்தீங்களா லெட்டர் எங்க?
அவங்க கட்டல, அவங்க
வாங்குவோம்.
பார்த்து வந்தாங்க, சரிங்களா?
கட்டல என்ன பண்ணலாம்?
பெண்டிங் லிஸ்ட் பார்த்து வந்தாங்க.
என்னங்க
பெண்டிங்
அவங்க கட்டல என்ன
அவங்க கட்டல, எப்ப கட்டுவீங்கன்னு கேக்குறோம்.
லிஸ்ட் பார்த்து இல்ல, லெட்டர் வேணும். இந்நேரம் இந்நேரம் பார்க்க போறோம்.
ஆறு
வீடு பார்த்தாங்கன்னா
இருங்க இருங்க
மாசம் ஆகும்.
அவங்க வீடு
இருங்க
ஆறு மாசம் ஆகும்.
உங்களுக்கு அப்டேட்
ஆறு மாசம் எப்படிங்க
இருங்க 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 பிரதர்,
ஆறு
நாங்க வீடு
இருங்க இருங்க
மாசம் ஆகும்.
ஆபீஸ் வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்க.
இருங்க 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 இருங்க.
சரிங்களா?
பணம் வந்து
லீகலா
ஆ.
அவங்க கட்டல அப்படின்னா நீங்க போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
ஏங்க நாங்க ஒவ்வொரு கஸ்டமரும் லீகலா நாங்க போய் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
லீகலா இருக்கா இல்லையா? எடுக்கணும்.
எடுக்கணும். அதான் ரூல்ஸ்.
அப்ப லீகலா அப்ப ஆர்பிஐ சட்டத்துக்கு போய் உங்க பேங்க்
உங்க பேங்க் லீகலா?
நாங்க ஒரே நிமிஷம் இருங்க.
சட்டத்தை மதிக்கிறது கிடையாதா? உங்க பேங்க் சட்டத்தை மதிக்குதா இல்லையா?
உங்க பேங்க் உங்க பேங்க் வந்து உங்க பேங்க் வந்து ஆர்பிஐ கட்டுப்பாட்டு கீழே இருக்குதா இல்ல இதா இல்லையா?
உங்க பேங்க் சட்டத்தை மதிக்குதா இல்லையா? அப்ப மக்களை போட்டு தொந்தரவு பண்ணுவீங்க.
என்னங்க உங்க
மக்களை போட்டு யாருங்க தொந்தரவு பண்றது?
அவருதாங்க போட்டு
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, நான் என்ன தொந்தரவு பண்ணிட்டு
சரிங்க. இப்போ இப்போ இருங்க பிரதர்,
அவருதாங்க போட்டு
இதுனா வரைக்கும் ஏதாவது தவறா ஏதாவது
பிரதர் பிரதர் ஒரே நிமிஷம்
ஏன் தப்பா பேசிருமா கேளுங்க.
பேசிருக்கிறோமான்னு கேளுங்க. உங்க முன்னாடியே கேக்குறோம்,
பிரதர், ஒரே நிமிஷம்.
பணம் என்ன இப்ப கேளுங்க,
அவருதான் எங்களை அலைய விட்டுருக்காரு.
இப்போ இப்போ அவங்க ஆறு மாசம் டைம் வேணுன்றாங்க.
கேளுங்களா?
எங்க எங்கிட்ட அப்படி கேட்கலீங்க, கேட்கல எங்கிட்ட கேட்டாருன்னு கேளுங்க.
இல்ல இருங்க, ஆறு மாசம் எங்கிட்ட ஆறு மாசம் டைம் வேணுன்றாங்க.
அந்த கேமரா அப்படியே திருப்பி கேளுங்க, கேளுங்க.
அதுக்கு உண்டான ரீசன் என்னமோ அதை சொல்லுங்க.
கேட்டீங்களா? எங்கிட்ட ஆறு மாசம் டைம் கேட்டீங்களா?
நீங்க எடுங்க எடுங்க நீங்க எடுங்க எடுங்க, தெளிவா எடுங்க.
பதினஞ்சு நாள் கேட்டதுக்கு முடியாது, முடியாது.
சரி நீங்க சரி சார் ஒரே நிமிஷம். மூணாம் தேதி பில் பேமெண்ட், இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க?
இது பாருங்க, அதாவது நீங்களும் வந்து கரெக்டான
எத்தனை நாள் ஆயிடுச்சு
இப்ப அவங்களால முடியாது.
ரீசன் சொல்லணும்.
ஆறு மாசம் டைம்
ஒண்ணும் தலையை தடுத்து ஒண்ணும்
அவரே அவர்
ஆறு மாசம் டைம் கேக்குறாங்க.
போற போறது இல்ல, சரிங்களா?
நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கடன் வாங்கிட்டா அடிமை கிடையாது, அதான் அதை
ஆறு மாசம் முடியாதுங்க
சரிங்களா?
புரிஞ்சுக்கங்க.
லோன்
சரி, ஆறு மாசம் டைம்
கடன் வாங்கிட்டா
கொடுக்கும்போது என்ன சொல்லிருப்பாங்க?
தான் கொடுக்க வேண்டியதானே சொல்லிட்டு
அடிமை கிடையாது, அதை மாதிரி புரிஞ்சுக்கங்க.
ஆ டேட்ல கட்டணும் அப்படின்னு சொல்லிருப்பாங்க, சரிங்களா?
சரிங்க.
எந்த ரீசனும் எடுத்துக்க மாட்டேங்க நாங்க, சரிங்களா?
இப்ப வந்து இப்போ அவர் வந்து ஆறு மாசம் டைம் கேட்கிறாரு.
சார். சரி இவ்வளவு பேசி கத்தி சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்களுக்கு இது இருங்க, ஒரே பிரதர், ஆறு மாசம் டைம் கேட்கிறாரு. அவர் லீகலா உங்க ஆபீஸ்க்கு என்ன லெட்டர் எதாவது அனுப்பணும்னா அனுப்ப சொல்றேன், சரிங்களா?
அனுப்ப சொல்றேன்.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாம.
ம்.
இங்க ஒரே நிமிஷம் நீங்க பேசிட்டீங்களா? நான் ஒரே நிமிஷம் பேசிடுறேன்.
ம் ம் பேசுங்க.
ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இங்க நாங்க வந்து பினான்ஸ்ல இருந்து வந்திருக்கோம்னா பேங்க் டிரான்ஸ்பர்ல நாங்க பணம் வாங்குறது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சரி
பேங்க் டிரான்ஸ்பர்ல நாங்க பணம் வாங்குறது கிடையாது.
சரி சரி சரி.
கை இது வந்து ஒரு குழு, நாங்க கையில தான் பேமெண்ட் வாங்குவோம். ஒவ்வொரு வீட்லயும் போய் தான் பேமெண்ட் வாங்குவோம்.
அது பில்லு கொடுக்குறீங்களா? பில்லு கொடுக்குறீங்களா?
பில்லு கொடுத்துருவோம்.
பில்லு கொடுக்குறாங்களா?
அந்த ஸ்பாட்லயே பில்லு கொடுத்துருவோம்.
பில் இருக்கும் பாருங்க, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க.
சரி.
அடுத்த ஸ்பாட்லயே நாங்க மிஷின்ல இல்லைன்னா வாட்ஸ்அப்லயோ அவங்களுக்கு பில்லு அடுத்த செகண்டே பில் வந்துடும்.
ம் சரி, ரைட், ஓகே ஓகே.
ஓகேங்களா? அப்படிதான் நாங்க வாங்குவோம்.
சரி
மணி டிரான்ஸ்பர் கிடையாது. நம்ம பேங்க்ல வந்து இது பண்றது கிடையாது. ஆட்டோ டெபிட் எல்லாம் நம்மளுக்கு கிடையாதுங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
சரி. ஆ ரைட், ஓகே.
இவங்க பழைய வீடு அங்க இருந்துச்சுங்க.
சரி.
நாங்க இது நாள் வரைக்கும் இந்த மாசம் ஃபுல்லா எத்தனை நாள் ஆச்சுங்க?
ம்
இது பதி மூணாம் தேதி இந்த வரைக்கும் இப்ப வரைக்குமே நான் எங்க வீட்டுக்கு வரல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு.
சரி, எத்தனை நாள் எத்தனை லோன் வாங்கி எத்தனை வருஷம் கட்டியிருக்கிறாங்க? நீங்களே சொன்னீங்க அப்படியே ரெண்டு வருஷம் கட்டியிருக்காங்க.
ஆ
இப்பதான் அவங்க சூழ்நிலை முடியல, அது டைம் கொடுக்க முடியாதா?
நான் சொல்றேன் என்னன்னா, லோன் கட்டும் போது நாங்க வர்றதில்லை, நாங்க
இது டோர் ஸ்டெப், இது டோர் ஸ்டெப் கலெக்ஷன், சரிங்களா?
சார், நான் உங்களுக்கு
வரல.
எல்லாம்
சொல்றது புரியுதா?
நாங்க கேக்குறது என்னன்னா, இங்க நான் கேக்குறது
லோன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு? நான்
எந்த
கேளுங்க,
சொல்றது நீங்க கேளுங்க.
வீடோ
அவங்க சொல்ற
இல்ல, அவர் லோன் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு?
இல்லைங்க, வீட்டுக்கிட்ட வந்து பணத்தை கேட்பது, சரிங்களா?
தம்பி தம்பி வீட்டுக்கு வந்து பணம் கேட்கறதுக்கு ரைட்ஸே கிடையாது.
யாரா
ஆர்பிஐ சட்டப்படி ரைட்ஸே கிடையாது.
நான் என்ன சொல்றது, டோர் ஸ்டெப் கலெக்ஷன் எங்களுக்கு எங்களுக்கு டோர் ஸ்டெப் கலெக்ஷன், சரிங்களா?
நீங்க வந்து இருங்க இருங்க, வீட்டுக்கு வரல. அவங்க ஏதாவது போன் ஒரு ஆறு மாசம் தொடர்ந்து போன் எடுக்கல, ஒரு மூணு மாசம் போன் எடுக்கல அப்படின்னா நீங்க இல்ல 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 பிரதர்,
சரி நாங்க எப்படி பணம் வாங்குறதுங்க?
அப்படி அப்படி நேர்ல
பணம் எப்படி வாங்குறது?
பணம் அவங்க குரூப்லாம் வாங்கி தானே கொடுத்துருக்கீங்க.
ஆ சரி இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம்.
குரூப்
நாங்க
சரிங்க, இந்த மாசத்துக்கான பணம்
பிரதர் இல்ல இல்ல
டோர் வீடு வீடு
கட்டணும்னா எப்ப
பிரதர்
ஆ
கட்டுவாங்க அது கேளுங்க.
என்னங்க
இந்த மாசத்துக்கான பணம் கட்டணுங்கண்ணா, சரிங்களா?
இப்போ இந்த மாசம் கட்டணும் இல்லையா? நான் என்ன சொல்றது கேட்டுக்கங்க. அதாவது அவங்க அப்படி போன் எடுக்கல அப்படின்னா நீங்க லீகலா அந்த அட்ரஸ்க்கு நோட்டீஸ் அனுப்பணும்.
சரி, அவங்க அந்த அட்ரஸ்ல இல்லைங்க.
ஒரு இருங்க பிரதர், அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பணும்.
ஆ
நீங்க அந்த அடையாளம்
அந்த அட்ரஸ்ல
ஒரு நிமிஷம் இருங்க.
அதே அட்ரஸ் அதே அட்ரஸ்க்கு அதே அட்ரஸ்க்கே அட்ரஸ் மாறிட்டாங்க வச்சுங்க. அந்த அட்ரஸுக்கு அவங்க போய் அந்த பதில் ஏதாவது இல்லை அப்படின்னா நீங்க அவங்கள பாக்குறதுக்கு என்ன கொண்டு வரணும்? லெட்டரோட வரணும். என்ன லெட்டர் வரணும்? ஆர்கனைசேஷன் லெட்டரோட வரணும். உங்க கம்பெனில இருந்து இன்னாரும் உங்க பேரு உங்க இதெல்லாம் போட்டு இன்னாரு இன்னாரு இவர் கடன் வாங்கியிருக்காரு, இவர் வந்து இந்த வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்ல, அவர் வந்து நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு லெட்டரோட வரணும்.
ஆர்கனைசேஷன்
லெட்டரோட வந்து அப்படி அந்த இடத்துல இல்ல அப்படின்னா அவர் அவருக்கு மேல லீகலா நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை எடுக்கலாம். அப்படி இருக்காரு அப்படின்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் மேல போய் ஏன் கட்டல என்ன கட்டலன்னு கேளுங்க. இல்ல அப்படி நீங்க லீகலா மூவ் பண்ணுங்க, சட்டப்படி அவர் மேல கோர்ட்டு தண்டனை கொடுக்க போகுது,
ரெண்டு வருஷமா கலெக்ஷன் அனுப்ப லெட்டர்
இருப்பா, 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 ஒரு நிமிஷம் இருப்பா, இருப்பா,
லெட்டரோட தான் வரணும்.
மேனேஜர் அவர்கிட்டயே மேனேஜர் அவர்கிட்டயே பேசணும்.
இருப்பா. இது நீங்க சொல்ற கரெக்டு தான்.
சரி,
இதெல்லாம் லோன் வாங்கும் போது உங்ககிட்ட சொன்னாங்களா இந்த மாதிரி?
யாரு யார்
அவ ஆமா மட்டும் சொல்லிட்டு நான்
நீங்க இல்ல இல்ல
யார் யாரு இல்ல இல்ல
நான் பணமே கட்ட
லோன் வாங்கும்போது
பிரதர் பிரதர்
லோன் வாங்கும்போது
நீங்க தான் சொல்லி கொடுக்கணும் சார்.
ஆ
லோன் வாங்கும்போது
சார் சார் சார்
ஆ
தேதி கணா பணம் கட்ட சொல்லி லோன் கொடுத்தோம்.
சரி,
அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி லீகலா அனுப்புங்க, லெட்டர் அனுப்புங்க அப்படின்னு சொன்னா அவர் ஆமா மட்டும் சொல்ல அவர் பணமே கட்ட மாட்டாங்க.
ஆ இல்ல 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 ஒரே நிமிஷம்.
நான் என்ன கேக்குறேன், அது எஸ்ஆர்னு சொல்லுங்கப்பா.
நான் பிரதர் ஒரே ஒரே நிமிஷம் இங்க இருக்க பிரதர், இங்க நீங்க
நீங்க கஸ்டமரு நாங்க பேசணும், ஓகேங்களா? அவங்க லோன் வாங்கி வாங்கி நீங்க பேசிட்டு போயிருவீங்க.
அவங்களுக்கு பாதிப்புன்னு எங்ககிட்ட வந்திருக்கிறாங்க.
பிரதர் பிரதர் அவங்க
அவங்க கடைசி சிபில் ரிப்போர்ட் அடி வாங்கி அவங்க
அவங்களுக்கு
இங்க
எங்கிட்ட தான் வராங்க, கடைசி
பாதிப்புன்னு எங்ககிட்ட வந்திருக்கிறாங்க.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் கேளுங்க.
எங்கிட்ட தான் வராங்க.
நீங்க கொடுக்கும் போது இன்னாரும் நாங்க கட்டல அப்படின்னா நாங்க போட்டா வச்சு தேடுவோம், இல்ல நாங்க வீட்டுக்கு வந்து நிப்போம் அப்படின்னு சொல்லி.
வீட்டு வாசப்படியில வந்து
இவரே வந்து பேமெண்ட் போன் போன் பண்ணா வீடு சொல்லணும்ல, ஏன் சொல்லல?
இல்லைங்க பிரதர், நீ பிரதர் கூவி கூவி லோனை கொடுக்குறீங்க
வீடு சொல்லல, ஏன் சொல்லலைங்க?
ஏன் வீடு சொல்ல
பிரதர்,
வீடு சொல்ல ஏப்பா
மாட்டீங்க நீங்க? ஏங்க சார்
பிரதர்
அவர்
ஒரு நிமிஷம் இருப்பா,
கூவி
வீடு சொல்லல
நான் சொல்றது கரெக்டு
லோனை கொடுக்குறீங்க,
சார்.
தாங்க.
லோனை
நீங்க
போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க
கொடுக்குறீங்க.
போட்டோ கூட கேட்க சொல்றீங்களா?
வேண்டியதானே? உங்களை யார் வீட்டுக்கு வர சொன்னது?
நான் இத்தனை நம்பர் பிளாக்ல தான் இருக்கிறேன், ஏன் வா அப்படியே அவர் சொல்லாம அதை
நீங்க எதுக்கு போட்டோ வச்சு தொலைவுறீங்க சார்? வீடு
பாருங்க, போட்டோ
கேக்குறேங்க.
ஒரே
வீடு அவர் சொல்லல.
ஆ
போலீஸ்
ஒரே நிமிஷம்.
அவரு
போய் போலீஸ் எதுக்கு
அவர்
எதுக்கு வந்து
இருக்குது?
என்னன்னா
கட்டப்பட்ட கஸ்டமர் மேல தப்பு இருக்குதுங்க.
போலீஸ் எதுக்கு சார் இருக்குது
அவரை
அதாவது பயம், அதாவது
ஏங்க போலீஸ்ல
நீங்க கேள்வி நீங்க
நான் என்ன சொல்றேன், இல்ல நான் ரைட் ஒத்துக்கிறேன்.
பணம் கட்டாம சுத்திட்டு இருக்காங்க.
இங்க
ஏங்க பணம் தான்
நாங்க ஏங்க எங்க
ஒரே நிமிஷம்
கேட்கறவங்க
சார்?
பிரதர், ஒரே நிமிஷம் இருங்க.
வேற இடத்துல நாங்க தேடுறோம்.
உங்க மேல தப்புனா போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
அவர் கரெக்டான ரெஸ்பான்ஸ் நான் கொடுக்க சொல்றேன். இங்க பாருங்க, வாங்கினா அடிமை கிடையாதுங்க.
ஏன் அஞ்சாம் நம்பர் பிளாக்ல தான் இருக்கிறேங்க.
கரெக்டான ஒரே நிமிஷம், ஒரே ஒரே ஒரே
ஏங்க நாங்களும் அந்த மாதிரி அடிமை தாங்க. நாங்க இது வரைக்கும் பேசவே இல்லை.
ஆறு மாசம் மூணு மாசம்
ஒரே நிமிஷம்
நாங்க வந்து அடிமைத்தனம்
பணம் தான்
ஒரே நிமிஷம்.
ஆறு மாசம் மூணு மாசம் டைம் கொடுக்க மாட்டேங்க.
பேசவே இல்லை. இது நாள் வரைக்கும் ஏதாவது தவறா பேசணுமா நீங்களே கேளுங்க.
ஆறு மாசம் மூணு மாசம் எதுவுமே டைம் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க கொடுக்க முடியாது, நீங்க லீகலா ஆக்ஷன் எடுங்க.
நாங்க இப்ப வர வரைக்கும் நாங்க வர வரைக்குமே
ஆ லோன் கொடுக்கும் போது பணம் தான் கேட்க கேட்கற சொல்லிக்கிறேங்க.
சரிங்களா?
கட்டலாம் பணம் தான் கேட்க சொல்லிங்க.
சரி சரி, நீங்க லீகலா ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க.
லீகலா ஆக்ஷன் அவரை சொல்ல சொல்லுங்க. அந்த அம்மா வர சொல்லுங்க. அந்த அம்மா லோன் வாங்குறாங்க.
ஆறு மாதம் டைம் கேளுங்க பிரதர்.
ஆ லோன் கொடுக்கும் போது சொல்லி கொடுத்தா கேளுங்க.
இப்ப நீங்க போய் எடுங்க.
நான் நீங்க நீங்க வாங்கும் போது பேசுவீங்க, நீங்க வாங்கும் போது பேசுவீங்க.
நீங்க அப்ப சொல்ற மாதிரி இல்ல, கொடுக்க முடியாது, கட்ட முடியாது, போங்க.
கட்ட முடியாது, அவரும் பண்ண முடியாதுங்க.
சரிங்களா? கட்ட முடியாது, சரிங்களா?
நீங்க யார்? நீங்க யாரும் சொல்ற கட்ட முடியாதுல கேளுங்க,
மக்களுக்காண்டி வருவாங்க, நாங்க
ஏங்க
பேசுங்க.
மக்களுக்காண்டி வருவோம்.
அவங்க
இது வந்து
கட்டல
பணம் கட்டுங்க, அவங்க பணத்தை நீங்க கட்டுங்க,
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி
ஏன் கட்ட முடியாது?
அவங்க பணத்தை நீங்க கட்டுங்க.
பதினேழு பாருங்க.
ஏன் உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துறீங்களா?
ஆ உங்க அப்பாவோட, ஆமா எங்க அப்பா கூப்பிடுறாங்க.
என்ன உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துருக்கீங்களா நீங்க?
ஆமா எங்க அப்பா கூப்பிடுறான்.
இல்ல உங்க ஒப்பை வீட்டுல கொடுத்துருக்கீங்களா?
ஆமா எங்க அப்பா கொடுத்துருங்க.
பாக்கல அடியாள் வேலை,
என்ன பாக்குறாங்க?
அண்ணா
பாக்கல அடியாள் வேலை,
என்ன அடையாள பாக்குறாங்க? என்ன அடையாள பாக்குறாங்க?
அப்படிலாம் பேசிருக்காங்க.
பாக்கல அடியாள் வேலை.
என்ன அடையாள பாக்குறாங்க? நீங்க வந்து பாத்து அடையாள
என்ன
யாருங்க வந்து
பாக்குறாங்க.
அப்புறம் என்ன நீங்க கட்டுன்றீங்க?
சும்மா சொல்றீங்க.
கட்ட முடியாது, போய் லீகலா ஆக்ஷன் எடுங்க.
என்ன சொல்றீங்க?
சரிங்களா? சட்டப்படி போய் நடவடிக்கை எடுங்க.
என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க, சட்டப்படி நடவடிக்கை சொல்லுங்க.
கொடுக்கும் போது சொன்னாலும் சொல்லுப்பாக்கலாம். அவர் சொல்ற இருக்கட்டும்.
சரிங்களா?
கொடுக்கும்போது சொன்னாங்க அதெல்லாம்.
என்ன
கொடுக்கும்போது நீங்க சொன்னீங்களா
ஆ
ஆ ஒரு நிமிஷம்.
வீட்டுல வந்து நிப்போம்னு?
சொன்னாங்க. அவர்கிட்ட கேளுங்க.
என்னது அதெல்லாம் அது சட்டப்படி வராது.
பணம் கேட்க சொல்லி
சரிங்களா?
ஏங்க வீட்டுல வந்து இப்படி
சொன்னாங்க.
நீங்க சட்டப்படி
நீங்க வாங்கும்
அவமானப்படுத்துறேன்னு
வாங்குறீங்க.
போது வாங்கிடுங்க,
சொன்னீங்களா?
வீட்டுல போட்டா வச்சு தேடுறது தப்பு
வாங்கிட்டு வந்து
இல்ல
முதல்ல.
அஞ்சாறு பேர்
சரிங்களா?
வீட்டுல வந்து வீட்டுல வந்து இப்படி
நாங்க கேட்டு போவோமா?
அவங்களுக்கு
அவமானப்படுத்துறேன்னு
வீட்டுல வந்து ஒருத்தர் அவமானப்படுறது தப்பு.
நீங்க கூட்டி பணம் தான் விடுவீங்களா? நீங்க உங்க பணம் தான் விடுவீங்களா?
தெரியுங்களா?
எங்களுக்கு அப்டேட் பண்ணி
நீங்க
ஆ
என்னது
கொடுங்க.
ஆ
என்னது
உங்க பணம் தான் நீங்க விடுவீங்களா?
ஏ
எங்க பணம் வந்தா அது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
ஆ எடுங்கப்பா, நீ இப்ப எடுங்க.
உங்களை மாதிரி வீட்டுல வந்து இப்ப மூணு குண்டா வந்து நிக்க மாட்டோம், மூணு ரவடிக்க வந்து நிக்க மாட்டோம்.
அவட ஒரு லட்சம் ஒரு லட்சம் பணத்தை வாங்கிட்டு கொடுங்க. நீங்க என்ன ரவுடி பண்ணாங்க?
சரிங்களா? ஏ மூணு ரவடி தானே நீங்க?
நாங்க ஸ்டாஃபுங்க, நாங்க ஸ்டாஃபுங்க.
நீங்க தான் புடுங்கி நீங்க பண்றீங்க.
ரவடி தானே நீங்க?
சார்
இது ஒரு வேலையா?
நீங்க தான் புடுங்கி யாரு கேக்குறீங்க?
இது ஒரு ஒரு பொம்பளை மிரட்டுறது மூணு ரவுடி, ஒரு பொம்பளை மிரட்டுறது மூணு ரவுடி, இல்ல ஒரு பொம்பளை மிரட்டுறது மூணு ரவுடிங்க.
யாரு கேட்டாங்க? பணம் தான் கேட்டாங்க. பணம் தான் கேட்டாங்க. ஆ நீங்க தான் லோன்ல புடுங்கிட்டு கேக்குறீங்க.
இல்ல கேக்குறேன்.
நீங்க தான்
ஆமா, ஆமா, போ- போன வாங்க முடியாத ஒரு ம- ஒரு பொம்பளை மிரட்டி நிக்கிறீங்கன்னா அவ்வளவு புடிங்காதான் கேட்டேன் நானு.
கோபம் நீங்க தான் போடுவீங்களா சொல்றீங்க. அவங்கள பாக்கவே கிடையாது.
ஆ, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் அவங்கள ஆ அவங்கள பாக்கவே கிடையாது.
ஆ.
நான் அவங்கள
இங்க இருங்க, அவரு கேட்டோடனே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இப்போ ஆமா, அப்படிதான் வரணும், உண்மையாதான் வரணும், அப்படிதான் வரணும்.
அவங்க கேட்டோடனே என் ஒய்ஃபுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாரு. இது வரைக்கும் நாங்க ஒய்ஃப்ட்ட பேசுற கூட கிடையாது.
உங்க பேரு உங்க பேர் அப்படின்னு ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க.
ஓகேவா? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. என்னன்னு அவங்க கிட்ட இவங்க எப்படி பேசுறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்க நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஆபீஸ் போன
நீங்களா வந்து எந்தெந்த பேங்க்
பணம் கட்ட முடியாது. நம்ம பணம் கட்ட முடியாது சொல்லுங்க.
பண்ண முடியாது.
அவங்க கூப்பிடுங்க.
நீங்க பண்றது தப்பு.
பணம் கட்ட முடியாதுங்க. அவங்க லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க.
என்ன போய் நீங்க சொல்றீங்க?
ஏங்க லீகலுக்கு அப்ப ஆர்பி சட்டப்படி உங்க பேங்க் இயங்கலையா?
வாங்க வாங்கும் போது அப்படிலாம் சொல்ல கிடையாதுங்க. ஏங்க வாங்கும் போது அப்படிலாம் சொல்ல கிடையாது. அவர் சொல்ல சொல்லுங்க.
வாங்கும்போது நீங்க சொல்லுவீங்களா?
நீங்க கட்டமா சொல்லுவீங்க, உட்காந்துருப்பாங்க.
வாங்கும்போது நீங்க சொல்றீங்களா? வாங்கும்போது நீங்க சொல்றீங்களா?
அவரை வர சொல்லுங்க. அவர் உட்காந்துருப்பாரு.
அவங்க கட்ட முடியாதுங்க. அவங்க அவங்க கட்ட முடியாது.
கட்டாம நாங்க பேசிக்கிறோம் சரிங்களா?
சரியா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கங்க.
ஆ, நீங்க நல்லா எடுத்துக்கோங்க. நாங்க ஆ, நாங்க ஒண்ணும் தப்பா ஒண்ணும் இங்க
நீ எடுப்பா, வீடியோ எடுப்பா.
இல்ல இல்ல, லைவா தான் போகுது, லைவ் தான் ஓடுது.
பேசிட போறது இல்ல. கந்து வட்டி பணம் ஒண்ணும் விட்டுட்டு இல்ல.
வீடியோலாம் எடுக்க மாட்டோம், லைவ் தான் ஓடுது,
லைவ்ல
லைவ் தான் போகுது.
லைவ் தான் ஓடுது.
ஏன் அவங்க வர சொல்லுங்க.
அண்ணா இங்க வாண்ணா.
ஆ,
ஏ, அந்த அக்கா சொல்லுங்க.
நீங்க என்ன என்ன சொல்லுவீங்களா சொல்லுங்க.
ஏம்மா, இப்போ உங்களுக்கு என்ன ஆறு மாசம் டைமா? ஆறு மாசம் டைம் கழிச்சு அவங்க கட்டுன்றாங்க. இல்ல சரி, நீங்க லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க சொல்லிடுங்க.
ஆறு மாசம் டைம் இல்லைங்க.
நீங்க சொல்லிருங்க.
லீகலா ஆக்ஷன் எடுங்க, லீகலா போய் ஆக்ஷன் எடுக்க சொல்லிடுங்க.
லீகலாக இப்போ நாங்க வந்திருக்கோம், சரிங்களா? அன்னைக்கெல்லாம் நாங்க வரலீங்களே.
சரிங்க, அது ஆக்சிடென்ட் நீங்க இவ்வளவு தூரம் பேசுனீங்க.
இப்போ
ஆமா, என்ன கேக்குறீங்க?
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். அம்மா, இது நான் வரைக்கும் உங்ககிட்ட வந்து நான் வந்து பேமெண்ட் கொடுக்கல ஏன்னு வந்து நாங்க உங்ககிட்ட கேட்டுருக்கோம். அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கோம்.
அப்ப மிரட்டுறீங்க.
அவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறோம்.
அப்ப மிரட்டுறீங்க.
நான் மிரட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க.
தெரியாம பேசாதீங்க.
ஏங்க, ஆர்பிஐ மிரட்டுறீங்கன்னு
கேட்டு
ஏ, இங்க வந்து வரவே கூடாதுங்க.
சொல்றாங்க. வேலை செய்யறதுக்கு போன தப்பு இல்லைங்களா?
ஆர்பிஐ ரூல்ஸ் படி வரணும்.
வேலை செய்யறதுக்கே போடுறது தப்பு.
சார், பேங்க்ல சார் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. ஆர்பிஐ ரூல்ஸ் படி வரக்கூடாதுன்னா நாங்க வாங்குறதே கரெக்ட் டோர் நம்பர் பதினெட்டு தான்.
போட்டோ வச்சு கேட்கறது தப்பு.
அப்படியே சொல்லி பணமே
போட்டோ போட்டோ வச்சு கேட்கறதுக்கே உங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்கலாம்.
என்ன நத்தாச்சு? நீங்க ஆபீஸ் வாங்க. என்ன நத்தாச்சு நாங்க அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கறது முதற்கொண்டு நாங்க
சரிங்களா? ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க சரி எடுத்துட்டாங்க.
இருங்க, ஆபீஸ் வாங்க, ஆபீஸ் வாங்க,
ஆபீஸ் வாங்க. இதே வீடியோ வரைக்கும் ஆபீஸ் வாங்க.
ஆபீஸ் வாங்க. அப்படியே வீடியோ பிடிச்சி ஆபீஸ் வாங்க போலாம்.
ஆபீஸ் வாங்க. நாங்க எல்லா டாக்குமெண்ட்டும் நாங்க தரோம்.
உங்க ஆபீஸ் வர முடியாது.
அப்ப உங்க சௌகரியத்துல டைம் தர சௌகரியத்துக்கு டைம் தர முடியாது.
சரியா? லீகலா லெட்டர் எடுத்துருவாங்க. நீங்க போக முடியாது. அவங்க கட்ட முடியாது. நீங்க லீகல் ஆக்ஷன் எடுங்க.
பணம்
லீகல் ஆக்ஷன் சொல்லிடுங்க.
சொல்லிருங்க.
கிளைண்ட்
லீகல் ஆக்ஷன் எடுங்க.
உங்க சௌகரியத்தை டைம் தர முடியாது.
சரிங்களா?
நீங்க
உங்க சௌகரியத்தை டைம் தர முடியாது.
நீங்க சொல்லிருங்க, பாத்துக்கலாம்.
சரிங்களா? நூறு இது நாகேசனா, இது நூறு கால் பண்ணு.
நீங்க வந்து சொல்லிட்டு போயிடுவீங்க. கடைசியில வந்து ஆதார் கார்டு பிளாக் ஆகி போது வட்டி எவ்வளவு போட எவ்வளவு போடாலும் கடைசியில அவங்க பாதிக்கப்படுவாங்க.
நூறு கால் பண்ணு.
கால் பண்ணு, கால் பண்ணு.
அவங்க கட்ட முடியலன்னா போய் லீகலா போய் ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டு போய் வீட்டுல வந்து மிரட்டுறதுக்கு ஏங்க, இது இல்லீகல்.
ஏங்க வந்துட்டே நாங்க லீகலா தாங்க வந்துருக்காங்க. யாருக்கு அன்லீகலா வந்திருக்குது?
இது இது இல்லீகல்.
ஆறு மணிக்கு மேல வந்திருக்குமா?
இது வீடு வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போடுறது தப்பு.
ஆறு மணிக்கு மேல வந்திருக்குமா? ஆர்பி ரூல்ஸ் என்ன? ஆறு மணிக்கு மேல தான் வீட்டுக்கிட்ட வரக்கூடாது.
வீட்டு வாசல் போன
அட்ரஸ் அட்ரஸ் கிளீனா சொல்லுங்க.
போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லைங்களா?
நீங்க தான் சத்தம் போடுறீங்க. எல்லாரும் கால் பண்ணுங்க. யார் சத்தம் போட்டாங்க?
போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லையா?
நீங்க ஹண்ட்ரட் கால் பண்ணுங்க.
போடுறீங்க சத்தம் போடுறீங்க, போடுறீங்க.
போன் எடுத்து பதில் சொல்றாங்களா இல்லைங்களா?
என்ன பதில் சொல்றாரு அவரு?
அவங்க எடுத்ததுக்கு அப்புறம்
ஆனா தள்ளுங்க, லைவ் சரியா தெரிவிக்கணும்.
என்ன பதில் பேசுறாரு? நான் தள்ளி வேணாம். வீடியோ
வீடியோ பிடிக்க
ஆ, எடுங்க எடுங்க எடுங்க, தெளிவா எடுங்க.
நல்லா இருந்தா மாசம்
தெளிவாடுங்க.
நூறு கால் பண்ணுங்க.
பத்தொன்பது ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு பத்தொன்பது ரூபா வரும். மாசம் போல அதே விடுறாரு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டணும்.
நாலு ரூபா விடுறாரு, பத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மாசம் மாசம் கரெக்டா கட்டி ஆகணும்.
உங்களை யாருமே அவசியம் இல்லை, கட்ட முடியல.
சார், உங்களை யார் அலைய சொன்னது? நீங்க போய் கேஸ்
ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, கட்ட முடியல.
ஏங்க, எங்க வேலையே அதாங்க, எங்களுக்கு பிரச்சனை நாளைக்கு வர பணத்தை நாங்க வந்து இன்னைக்கு கேட்கலையே, இருபது நாளைக்கு முன்னாடி இருக்க பணத்தை வந்து கேட்கிறோம்.
அதனால என்ன சொல்லுவாங்க, தாமதம் வாங்க சொல்லிருக்கு. டயம் கொடுத்துதான் டயம் கொடுத்துதான் வாங்க சொல்லிருக்கு.
ஐடி கார்டு போடாதவங்கிட்ட ஏன்னா பேசுறீங்க? அவர்கிட்ட பேசுங்க.
அதே மாதிரி உங்க கூட பேச அவசியம் கிடையாது. கஸ்டமர் வரணும் அவசியம் இல்லை. நாங்க வரோம், நீங்க
கஸ்டமர் சொல்லுங்க. பணம்
ஆ, நீங்க
யாருங்க?
கட்ட அவசியம் இல்லை.
சொல்லிருங்க.
நீங்க யாரு? திருடனா நீங்க?
நீங்க யார்? நீங்க முதல்ல யாரு? நீங்க திருடலாங்க.
நீங்க ஐடி ஐடி கார்டு இல்ல திருடனா நீங்க?
நீங்க யாரு கேட்க? நீங்க யார் ஃபர்ஸ்ட் கேட்க?
ஐடி கார்டு இல்ல திருடனா?
நீங்க யார் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பீங்க? நான் யாருங்க?
ஐடி கார்டு இல்ல திருடனா நீங்க? திருட வந்தீங்களா?
கஸ்டமர் நாங்க.
திருட வந்தீங்களான்ற ஐடி கார்டே எவ்வளவு ஒரு பொறுப்பு இல்ல, அப்ப திருட வந்தீங்களா நீங்க?
நீங்க அப்ப தெரியுமா சொல்றேன், நான் கஸ்டமர் அவங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கேட்க அவசியமே கிடையாது. கேள்வி கேட்கணும்.
திருடுறதுக்கு வந்தீங்களான்ற?
நீங்க கேள்வி கேட்க அவசியமே கிடையாது. உங்க பரிசு அவசியமே கிடையாது.
நான் கேட்பேங்க, மக்கள் ஒண்ணா கேட்பேங்க, மக்களுக்கு ஒண்ணா கேட்பேன், சரியா?
நான் கஸ்டமர் அவங்கள போய் கேளுங்க.
மக்களுக்கு ஒண்ணா கேட்பேன், சரிங்களா?
நான் கடை வாங்க போய் அவங்கள போய் கேளுங்க.
நீங்க மக்களை போய் இழிச்சலாக்கிறீங்க, நாங்க பாட்டு சும்மா உக்காந்துட்டு இருக்கோம்.
ஏங்க அவங்கள போய் கேளுங்க. நான் பணம் தான் அவங்க அவங்க அவங்கள போய் கேளுங்க நீங்க.
இல்ல கேக்குறேன், மக்களை வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பீங்க, மூணு ரவுடி வந்து மிரட்டுவீங்க, நாங்க பாட்டு உட்காந்துருக்கோம்.
நீங்க தான் ரவுடி
யாரு நீ ஒரு வீட்டு முன்னாடி வந்து இத்தனை பேர் ஒரு பொம்பளை மிரட்டு வந்திருக்கீங்க, நம்ம ரவுடி இல்லாம என்ன?
மாதிரி பேசுறவங்க அவங்க இப்பதான் வெளியே வராங்க. இவங்க வீட்டு இப்பதான் வெளியே வராங்க. அவங்க பணம் வராங்க அவங்க. நீங்க தான் கூப்பிட்டு எங்களை மிரட்டிட்டு இருக்கிறீங்க.
கிடையாது, போன பண்ணுங்க, நூறு கால் பண்ணுங்க.
அதான் எடுக்கல, கூப்பிட்டு கூப்பிட்டுருக்கிறேன், கூப்பிட்டாங்களா?
போலீஸ்க்கா பேசுறதுக்கு பேசுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஐடி எடுங்க சார். இதுல
கூப்பிட்டேனே, இன்னும் லைன் வரல, இல்லை அவன் கூப்பிடல. இருக்கணும், கூப்பிட்டு
என்ன சொன்னாங்க?
இன்னும் திரும்ப அவன் கால் பண்ணல. அவன் கால் பண்ணாதானே இது.
ஒன்னா
ஆ ஒன்று வேற இருக்கு.
ஒன்னா ரெண்டா?
ஒன்றுதான்.
மேடம் வணக்கங்க மேடம். மேடம் இந்த இங்க வந்து பாத்தீங்கன்னா இது எந்த இடம்?
திருக்குமரன் வாய்ப்பாளையம்,
திருக்குமரன் நகர் வாயுபாளையத்துல பாத்தீங்கன்னா மேடம், ஒரு குழு பிரச்சனை வந்து குழுவில் வந்து வீட்டுக்குள்ள வந்து அப்பார்ட்மெண்ட்ல வந்து நின்றுட்டு ஒரு லேடிஸ் மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
மூணு பேர்.
ஒரு குழு பிரச்சனைக்கு மேடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடிஸ் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த குழு வாங்கினவங்கள. ஆமாங்க மேடம், இங்க ஆமா மேடம், ஸ்பாட்ல நிக்கிறாங்க மேடம். ஆமா ஆமாங்க மேடம், கட்டினா தான் போவேன்னு சொல்லி நிக்கிறாங்க மேடம். அட்ரஸ்
திருப்பூர் மாவட்டம்.
திருப்பூர் மாவட்டம் இங்க வாய்பாளையம், திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்,
ஆ வாவிப்பாளையம் மேடம், திருப்பூர் மாவட்டம் வாவிப்பாளையம்.
திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்,
வாவிப்பாளையங்க, வாவிப்பாளையமா?
வாவிபாளையம்,
ஆ வாவிப்பாளையம் அப்பார்ட்மெண்ட்டுங்க மேடம்.
திருக்குமரன் அப்பார்ட்மெண்ட்.
ஆமா, வாவி வாவிப்பாளையம்,
தெரு.
திருப்பூர் தான் மேடம். திருப்பூர் தான்.
என்ன ஸ்டேஷன்?
இங்கே பார்த்தீங்கன்னா கணக்குமலை நகர்னு நினைக்கிறேன்.
பெருமாநல்லூர் தான் வரும்.
ஆ,
என்ன மேடம்
பெருமாநல்லூர் தானே?
பெருமாள் ஒரு ஆ பெருமாள் ஒரு கணக்குமலை தானே வரும்.
இந்த தெரு பேரு?
எதுங்க இது? திருக்குமர் நகர்.
திருக்குமர் நகர் மேடம், அப்பார்ட்மெண்ட்டுங்க மேடம். ஆமாம் ஆமாங்க மேடம். அப்பார்ட்மெண்ட் பேர் என்ன?
Government apartment.
Government apartment madam.
School இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது.
பக்கத்தில் வந்து ஒரு செக் post இருக்கு madam.
Government school, check post, government school.
ஆமாம் ஆமாங்க மேடம். இந்த ஸ்டேஷன்ல வந்து நமக்கு
இது வந்து பெருமாநல்லூர் தான் வரும்.
பெருமாள் பெருமான் பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர் தான் மேடம். ஆ செந்தில்குமார் மேடம் நம்ம என் பேர். இல்லைங்க மேடம், நான் வந்து அவங்க வந்து இப்போ விரட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியே வரல. இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் madam. Ah thank you madam.
இது என்ன லிமிட்டுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
இவர்
அது தனியாக இதுதான் வரும், செக் போஸ்ட் தான் வரும்.
அந்த அந்த இன்ஸ்- அந்த க- இவர் நம்பருக்கு, போலீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம்ல?
கட் பண்ணு, அப்புறமேட்டு.
இந்தாங்க, கட் பண்ணுங்க.
ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறேன், நான் பார்க்கலாம்.